ஏய், யாரா நீ? நீ எப்படி என் ரூம்குள்ள வந்த? இங்க என்ன பண்ற?
சாரிங்க, எனக்கு எதுவும் தெரியாது. நான் ஒரு டெலிவரி பாய். இங்க எப்படி வந்தேன்னு சத்தியமா தெரியல.
என்னது டெலிவரி பாயா? பிளட்டி ராஸ்கல், உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம விட மாட்டேன்.
வேதிகா கோபத்தில் கத்திக் கொண்டிருக்க அதற்குள் அந்த ரூமின் கதவு வேகமாக உடைக்கப்பட்டு 5-6 ஆட்கள் கையில் துப்பாக்கியுடன் கம்பீரமான தோற்றத்துடன் உள்ள வயதான மனிதருடன் வந்தனர். யார் இவர்கள் என சர்வா அதிர்ச்சியில் குழப்பத்துடன் இருந்தான். அவர் சிட்டியின் டாப் பிசினஸ்மேனும் A&M கம்பெனியின் முதலாளியுமான அதியமான், வேதிகாவின் தாத்தாவும் ஆவார். அதியமான் வேதிகாவிடம் கோபத்தில்,
வேதிகா, எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு என்ன வேலை பண்ணிருக்க நீ? பாக்குறதுக்கு பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கான். இவன் தான் உனக்கு பிடிச்சவனா? உன்னை என் பேத்தின்னு சொல்றதுக்கே வாய் கூசுது.
தாத்தா, என்ன நம்புங்க, எனக்கு இவனை யாருன்னே தெரியாது. இவன் என் ரூம்ல எப்படி வந்தான்னு சத்தியமா தெரியல தாத்தா.
எப்ப இப்படி ஒரு தப்பு நடந்துச்சோ இதுக்கு மேல இது எப்படியே விட்டா சரி வராது. டேய், நாளைக்கே அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க. இனி இவன் தான் நம்ம A&M ஃபேமிலியோட மாப்பிள்ள, வேதிகாவோட புருஷன். ஏய் வேதிகா, இதை மீறி ஏதாச்சும் பண்ணலான்னு நினைச்ச உனக்கு சேர வேண்டிய எல்லா சொத்துக்களும் உன் அண்ணனுக்கு போயிடும், ஞாபகம் வச்சுக்கோ.
அடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சர்வா மற்றும் வேதிகாவை ரிஜிஸ்டர் முன் வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து திருமணம் செய்து வைத்தனர். சர்வாவின் தலையில் துப்பாக்கியை வைத்து கையெழுத்து போட சொல்ல அவனால் இந்த திருமணத்தில் எதுவும் செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டான். சர்வாவின் வாழ்க்கை ஒரே இரவில் தலைகீழாக மாறியது. கல்யாணமான முதலிரவு அன்று வேதிகாவின் பெட்ரூமில் கண்ணை மூடி படுத்துக் கொண்டிருந்த சர்வாவிடம் வேதிகா கொண்டு வந்த பால் சொம்பை கோபத்தில் தூக்கி எறிந்தாள். சர்வா பதட்டத்தில் விழித்துக் கொண்டான். உடனே வேதிகா,
டேய் போறம்போக்கு, ஃபுட் டெலிவரி பண்ற நீ பல கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரியான எனக்கு புருஷனா? தாலி கட்டிட்டேன்னு தொடணும்னு நினைச்ச தொட்ட கைய வெட்டி நீ கட்டின தாலியையும் மூஞ்சில எரிஞ்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா வேலைக்காரங்க படுக்கிற இடத்துல போய் படுத்து தூங்கு. இனிமே இந்த ரூம்குள்ள வரணும்னு நினைச்ச நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
என்று கோபத்தில் கொந்தளித்த தனது மனைவி வேதிகாவை பார்த்து சர்வா அதிர்ச்சியில் உறைந்தான். எதுவும் பேசாமல் சர்வன்ஸ் ரூமில் ஒரு ஓரமாக படுத்துக்கொண்டு தனது விரலில் போட்டிருந்த புலி முத்திரை மோதிரத்தை பார்த்து,
அப்பா, இந்த மோதிரத்தால தான் நீங்க செத்து போனீங்க. இந்த சனிய பிடிச்ச மோதிரம் என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே தப்பா இருக்கு. இதை தூக்கி போடவும் மனசு வரல. ச்சே, என்ன வாழ்க்கடா.
சர்வா புலம்பிக் கொண்டே அப்படியே தூங்கி போனான். மாதங்கள் ஓடின. சர்வா அந்த வீட்டில் ஒரு அடிமையைப் போல எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தான். வீட்டை சுத்தம் செய்வதில் மிகவும் மும்முரமாக இருந்த சர்வா தனது மனைவி வருவதை பார்த்து,
வேதிகா, இன்னைக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷனா? சூப்பரா ட்ரெஸ் பண்ணிருக்க.
வாய வச்சுட்டியா? இன்னைக்கு உருப்புட்டா மாதிரி தான். என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரீயூனியன் பார்ட்டிக்கு எல்லாரும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் கூட காஸ்ட்லி கார்ல வந்து இறங்குவாங்க. இதுல என் புருஷன் ஒரு வெத்து வெட்டுன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன ஓட்டி தள்ளிடுவாங்க.
என்று வேதிகா வெறுப்பில் பேச அதற்குள் அங்கு வந்த வேதிகாவின் தாத்தா அதியமான்,
நீ பேசினதை கேட்டுக்கிட்டு இருந்த. அப்ப நீயும் சர்வாவும் கூட்டிக்கிட்டு ரீயூனியன் பார்ட்டிக்கு போ.
ஆனா தாத்தா, அது வந்து
நான் சொல்றத செய் வேதிகா
என்று அதியமான் சொன்னவுடன் வேதிகா கோபத்தை மறைத்துக் கொண்டு சரி என சம்மதித்தாள். வேதிகாவின் காலேஜ் ரீயூனியன் பார்ட்டி பிரம்மாண்ட 5 ஸ்டார் ஹோட்டலின் பாரில் சாங்ஸ், ட்ரிங்க்ஸ் என களை கட்டி கொண்டிருந்தது. அங்கு பணக்காரர்கள் சூழ்ந்திருக்க சர்வா தன்னிடமிருந்த பழைய கோட் சூட்டுடன் அங்கு சென்றான். வேதிகா அவனை ஒரு கணவனைப் போல அல்லாமல் தேர்ட் பர்சன் போல நடத்தினாள்.
டே சர்வா, தாலி கட்டிட்டதால நீ எனக்கு புருஷன் ஆயிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ இங்க வாட்ச்மேன் தான். சோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு வா.
வேதிகா ரீயூனியன் பார்ட்டியில் சந்தோஷத்தில் இருக்க சர்வா ஒரு மூலையில் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு 30 லட்சம் மதிப்புள்ள சூட்டும் 90 லட்சம் மதிப்புள்ள வைரம் பதித்த வாட்சுடன் வேதிகாவின் காலேஜ் ஃப்ரெண்டும் நண்பனுமான பிரவீன் போதையில் வேதிகாவின் இடுப்பை பிடித்துக் கொண்டு அவளது கன்னங்களில் முத்தமிட முயன்று கொண்டிருந்தான். அதை பார்த்து சர்வாவின் ரத்தம் கொதித்தது. வேதிகா ரெஸ்ட் ரூமுக்கு சென்ற கேப்பில் சர்வா கோபத்தில் பிரவீனிடம்,
ஏ பிரவீன், வேதிகாவோட ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் நான் மரியாதையோட சொல்றேன். அவ என் ஒய்ஃப். அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு. இல்லனா
இல்லைனா என்ன? டேய், நான் யாரு, என் வேர்த் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்க. நான் நினைச்சா உன் ஒய்ஃப் வேதிகாவையே ஒரே செக்கில் வாங்க முடியும்.
டேய் பொறுக்கி நாயே, உன் வாயை கிழிக்காம விட மாட்டேன்டா.
சர்வா பிரவீனின் காலரை பிடித்து பற்களை கடித்து கோபத்தில் கத்த மொத்த பேரும் அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு இடையே ஒரு பெரிய சண்டை ஆரம்பிக்க அப்போது வேதிகா அங்கு பதபதைத்து வந்தாள்.
ஏ சர்வா, ஒழுங்கு மரியாதையா பிரவீன் மேல இருந்து கையெடு. நான் சொல்றேன்ல.
வேதிகா, அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
பிரவீன் என்ன வேணா சொல்லிருக்கட்டும், அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதை கேட்க நீ யாரு
என்று இருவரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் இருக்க அப்பொழுது வேதிகாவின் ஃப்ரெண்ட்ஸ் என்னவென்று விசாரித்தனர்.
வேதிகா, யார் இவன்?
இவனை தெரியல, பார்க்க டெலிவரி பாய் மாதிரி இருக்கான். ஹலோ மிஸ்டர், இது பணக்காரங்க வந்து போற இடம். இங்க பிரச்சனை பண்ணா போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோம்.
ஓ, ஞாபகம் வந்துருச்சு. இவன் தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட delivery boy.
Oh come on Vedika, உன் லெவலுக்கு நீ இவ்ளோ சீப்பா இருப்பன்னு நான் நினைக்கல
என்று வேதிகாவின் ஃப்ரெண்ட்ஸ் அவளை அசிங்கப்படுத்தும் விதமாக கேலி செய்ய வேதிகா சர்வா மீது கடுப்பில் இருந்தாள். அப்போது பிரவீன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள, வேதிகா, உன் லெவலுக்கு இவனை மாதிரி ஒரு பிச்சைக்காரனெல்லாம் இந்நேரம் கழட்டி விட்டுருக்கணும். இப்பவும் ஒன்றும் ஆகிடல. நீ சரின்னு சொல்லு, நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன். அதோட இந்த பிச்சைக்காரனை அடிச்சு துரத்துறேன் என்று சொல்லி பிரவீன் கண்ணசைக்க பிரவீன் செட் செய்த பாடி கார்ட்ஸ் சர்வாவை தாக்க வந்தனர். சர்வா அடி வாங்க போவதை பிரவீனும் வேதிகாவும் ரசிக்க காத்து கொண்டிருந்தனர். ஆனால் அங்கு யாருமே எதிர்பாரா சம்பவம் நடந்தேறியது. சர்வா அவனை அடிக்க வந்த பாடி கார்ட்ஸை துவம்சமாக்கினான். அங்கிருந்த காஸ்ட்லி விஸ்கி பாட்டிலால் அவர்களின் தலையில் அடிக்க ரத்தம் ஆறு போல கொட்டியது. சர்வா அவர்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் சூறையாடினான். அந்த இடமே கலைபரமாக்கியது. இதை பார்த்து வேதிகாவும் பிரவீனும் அதிர்ச்சியில் இருக்க அந்த ஹோட்டல் மேனேஜர் அங்கு வந்தார். மேலும் பிரவீன் சர்வாவை மாட்டிவிடும்படியாக ஹோட்டல் மேனேஜரிடம், இங்கே நடந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த பஞ்ச பரதேசி தான் காரணம் சார்.
பிளட்டி நான்சென்ஸ், நீ அந்த டெலிவரி பாய் தானே? இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? உன்னெல்லாம் யார் இங்க உள்ள விட்டது? இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஹலோ, வார்த்தைய பார்த்து பேசுங்க.
சாருக்கு ரோஷம் வேற வருதோ? ஒழுங்கு மரியாதையா நீ உடைச்ச 100 இயர்ஸ் ஓல்டு விஸ்கி பாட்டிலுக்கும் பொருளுக்கும் காசை கொடுத்துட்டு கிளம்பு. இல்ல கஞ்சா கேஸ்ல ஜெயில கழுதுங்க வேண்டியதுதான்.
அப்போது அந்த 5 ஸ்டார் ஹோட்டலின் ஓனரும் பிசினஸ் மேனுமான விக்ரமின் கார் திடீரென என்ட்ரி கொடுக்க செக்யூரிட்டிஸ் சர்வாவை ஓரமாக நிற்க சொல்லிவிட்டு விக்ரமின் கார் கதவை திறந்துவிட பதறி எடுத்துக் கொண்டு வந்தனர். அவர்களின் சண்டையை தூரத்திலிருந்தே பார்த்த விக்ரம் செக்யூரிட்டிகளிடம்,
என்ன நடக்குதுங்க? சிட்டியோட டாப் பில்லியனர்ஸ் வந்து போற இடத்துல சத்திர மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. நான்சென்ஸ்.
சார், ஒரு பஞ்ச பரதேசி பார்ட்டியில கலாட்டா பண்ணி காஸ்ட்லி திங்ஸை உடைச்சு வச்சிருக்கான். அதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இவனை மாதிரி ஸ்கவுண்ட்ரல்ஸ் எல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அவங்கிட்ட இருக்கிறத புடுங்கிட்டு அடிச்சு வரட்டுங்க
என்று விக்ரம் சொல்லவும் செக்யூரிட்டிஸ் சர்வாவை தரதரவென இழுத்துக்கொண்டு வெளியே சென்றனர். அப்போது சர்வாவின் முகத்தை பார்த்த விக்ரம் அவனின் கையில் இருந்த புலி முத்திரை ரிங்கை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்.
ஹே ஸ்டாப்! அவர் மேல இருந்து கையெடுங்க. டைகர், நீங்களா? உங்களுக்காக தான் நாங்க 20 வருஷம் காத்துட்டு இருந்தோம். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க டைகர்
என்று விக்ரம் சர்வா முன் மண்டியிட்டுக் கொண்டு மன்னிப்பு கேட்க ஒரு ஓரத்தில் நின்று பார்த்துக் கொண்டிருந்த சர்வாவின் மனைவி வேதிகாவுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது.
இந்த சிட்டியோட பிக்கஸ்ட் பில்லியனியர், பல பணக்காரங்களே பார்த்து நடுங்குற HNTயோட CEO Vikram sir ஏன் இந்த பிச்சைக்காரன் கால்ல விழறாரு? என்னமோ இருக்கு, என்னன்னு தெரிஞ்சுக்கலனா என் தலையை வெடிச்சிரும்.
சர்வாவுக்கும் விக்ரம் ஏன் இப்படி மரியாதையாக நடத்துகிறார்? அவன் அப்பாவுக்கு மட்டுமே தெரிந்த டைகர் எனும் பெயர் எப்படி விக்ரமுக்கு தெரிந்தது? மேலும் விக்ரம் சர்வாவை ஹோட்டலில் CEO ரூமுக்கு அழைத்து செல்லும் போது,
டைகர், உங்க அப்பா ராஜன் எங்களோட காட்ஃபாதர். இது உங்களோட ஹோட்டல். அவரால தான் நான் இந்த நிலைமையில இருக்கேன். ஒரு வழியா உங்களை கண்டுபிடிச்சிட்டோம். இனி நீங்க தான் எங்க எல்லாருக்கும் லீடர்
என்று விக்ரம் சொல்ல சர்வாவுக்கு தலையை சுற்றியது போல இருந்தது. தனது கையில் இருந்த அப்பா கொடுத்த மோதிரத்தை பார்த்து,
அப்போ இந்த யூஸ்லெஸ் மோதிரத்துக்கு பின்னாடி இன்னும் என்னென்ன மர்மம் காத்திருக்கும்
என்று சர்வா யோசித்துக் கொண்டிருக்க பிரவீனும் வேதிகாவும் அங்கு விக்ரம் சர்வாவிடம் பணிந்ததை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றன. அந்த புலிமுத்திரை மோதிரத்திற்கு பின்னிருக்கும் மர்மங்கள் என்ன? சர்வாவின் அப்பா யார்? சர்வாவின் அப்பா இவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்த போதும் சர்வா ஏன் ஏழையாக வாழ வேண்டும்? டெலிவரி பாய் என சர்வாவை கேவலப்படுத்திய வேதிகா அடுத்து என்ன செய்ய போகிறார்? இந்த பிளாக் பஸ்டர் ஹிட் கதையை தொடர்ந்து கேட்க உடனே pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அதிரடி ட்விஸ்ட் நிறைந்த தொடர் Tiger Returns.